வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். கொல்கத்தாவில் இருந்து சென்னை வந்த கோரமண்டல் ரயில் உட்பட 3 ரயில்கள் அடுத்தடுத்து மோதி பயங்கர விபத்து. ஒடிசா மாநிலம் பாலசோர் அருகே நடந்த கோர விபத்தில் 207 பேர் பலி. ரயில் விபத்தில் 900க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. பாலசோர், கட்டாக், பத்ராக் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் ரத்தம் கொடுப்பதற்காக நள்ளிரவிலும் குவிந்த நல்ல உள்ளங்கள். கோரமண்டல் விரைவு ரயிலின் 15 பெட்டிகள் தடம் புரண்டு தண்டவாளத்தில் கிடந்த பெட்டிகள் மீது பெங்களூருவில் இருந்து சென்ற ஹவுரா விரைவு ரயில் முதலில் மோதியது. தொடர்ந்து சரக்கு ரயில் ஒன்றும் மோதியதால் கோர விபத்து நடந்ததாக தகவல். ரயில் விபத்தில் சென்னை பயணிகள் சுமார் 900 பேர் சிக்கியதாக அதிர்ச்சி தகவல். அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், சிவசங்கர் மற்றும் 3 IAS அதிகாரிகள் ஒடிசா செல்கிறார்கள். ரயில் விபத்து தொடர்பாக ஒடிசா முதல்வருடன் தொலைபேசியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. தமிழ்நாடு அரசு சார்பில் தேவையான உதவிகளை செய்ய தயார் என்றும் உறுதி. ஒடிசா ரயில் விபத்தில் உயிர் இழந்தோர் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, ராகுல்காந்தி இரங்கல். தமிழக ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களும் இரங்கல். ஒடிசா ரயில் விபத்தால் கோவா மும்பை இடையே இன்று வந்தே பாரத் ரயில் தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி ரத்து. பிரதமர் மோடி தொடங்கி வைப்பதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. இந்தியாவில் புதிய மாநிலங்கள் உருவாவது துரதிருஷ்டவசமாக அரசியல் அடையாளமாகிவிட்டது. ஆளுநர் RN Ravi பேச்சு. இன்று முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழா. சென்னையில் அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்துகிறார் முதல்வர் ஸ்டாலின். கத்தரி முடிந்தும் சென்னை உட்பட 15 இடங்களில் நேற்று 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கும் அதிகமாக வெளுத்து வாங்கிய வெயில். அடுத்த 3 நாட்களுக்கு வெப்பம் அளவு 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். இலங்கைக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டி ஆப்கானிஸ்தான் அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். ஒடிசாவில் தடம் புரண்ட கோரமண்டல் ரயில் மீது ஹவுரா விரைவு ரயில் மற்றும் சரக்கு ரயில் அடுத்தடுத்து மோதிய கோர விபத்தில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பஹானாஹா ரயில் நிலையம் அருகே வந்து கொண்டிருந்தபோது கோரமண்டல் விரைவு ரயிலின் 10க்கும் மேற்பட்ட பெட்டிகள் தடம் புரண்டு கவிழ்ந்து ஒன்றின் மீது ஒன்றாக ஏறியது. கவிழ்ந்த பெட்டிகளில் சிக்கியவர்களை மற்ற பெட்டிகளில் இருந்த பயணிகள் மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். அதே நேரத்தில் அவ்வழியாக வந்த ஹவுரா விரைவு ரயில் தடம் புரண்ட கோரமண்டல் ரயில் பெட்டிகள் மீது மோதியது. அது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் சரக்கு ரயில் ஒன்று விரைவு ரயிலின் மீது மோதியது. இதில் இடுபாடுகளில் சிக்கி 200க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். 900க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படும் நிலையில் மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் 60க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்களின் மூலம் தீவிர மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோரமண்டல் ரயில் விபத்துக்கு உள்ளான நிலையில் பொதுமக்கள் பலர் நீண்ட வரிசையில் நின்று ரத்த தானம் வழங்கினர். பாலசோர் உள்ளிட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று ரத்த தானம் செய்தனர்.
கோரமண்டல் ரயில் விபத்து குறித்து அதன் தகவல்களை தெற்கு ரயில்வே PRO Guganesan நம்மிடையே விளக்குகிறார்.
இந்த துரதிருஷ்டமான ஒரு இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இது எப்படின்னு இந்த சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் நம்பர் 12841 கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்னு சொல்லக்கூடிய ட்ரெயின் கிளம்புன ஷாலிமார்லேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துட்டு இருக்க ட்ரெயின் வந்து அரவுண்டு 7:20 ஈவினிங் வந்து பாலசூர் ரயில்வே ஸ்டேஷன், ஒரிசால இருக்கிற பாலசூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருகையில் ஒரு ஆக்சிடென்ட், அதாவது வந்து டிரைல்மெண்ட் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து ஒரு 10 ட்ரெயின் கோச்சஸ் வந்து டிரைல் ஆயிருக்கு. இந்த கோச்சஸ் வந்து டிரைல் ஆனதில் ஒரு சில டிரைல்டு கோச்சஸ் வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த ரன்னிங் லைனில் வந்து இன்ஃப்ரிஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இமீடியட்டாக வந்து அந்த ரன்னிங் லைனில் வந்து நமக்கு பெங்களூர்லேருந்து ஹவுரா சென்று கொண்டிருக்கிற இன்னொரு ட்ரெயின் வந்து இந்த டிரைல் கோச்சஸை இடித்ததுனால அதில் ஒரு 2 கோச்சஸும் வந்து டிரைல் ஆயிருக்கு.
ரயில் விபத்தில் உயிர் இழந்தவர்களின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. படுகாயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் லேசான காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் வழங்கப்படும் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார். விபத்துக்கு உள்ளான கோரமண்டல் ரயில் தமிழகத்தைச் சேர்ந்த சுமார் 140 பேர் பயணம் செய்ததாக பேரிடர் மேலாண்மை இயக்குநர் ராமன் தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் ரயில் விபத்துக்கு உள்ளான செய்தி அறிந்து அதிர்ச்சி அடைந்ததாக கூறியுள்ள பிரதமர் மோடி இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை தொடர்பு கொண்டு கள நிலவரம் குறித்து கேட்டறிந்ததாகவும் மீட்பு நடவடிக்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஒடிசா அரசு மற்றும் தென்கிழக்கு ரயில்வேயுடன் ஒருங்கிணைந்து வருவதாக மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். மீட்பு நடவடிக்கைக்காக 6 பேர் கொண்ட குழுவை அனுப்பியுள்ளதாகவும் தலைமைச் செயலாளர் மற்றும் மூத்த அதிகாரிகளுடன் இணைந்து நிலைமையை கண்காணித்து வருவதாகவும் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். ஒடிசா ரயில் விபத்துக்கு உள்ளான செய்தி அறிந்து அதிர்ச்சியடைந்ததாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உடனடியாக ஒடிசா மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கை தொடர்பு கொண்டு விபத்து குறித்து கேட்டறிந்ததாகவும் அவர் கூறிய தகவல்கள் கவலை அளிப்பதாகவும் தமது டுவிட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இதனிடையே விபத்தில் சிக்கியுள்ள தமிழர்களை மீட்க அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், சிவசங்கர் மற்றும் 3 IAS அதிகாரிகள் ஒடிசா செல்கிறார்கள். கோவா மும்பை வந்தே பாரத் ரயிலை தொடங்கி வைக்கும் நிகழ்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை 10 மணிக்கு கோவாவின் முதல் வந்தே பாரத் விரைவு ரயிலை காணொலி மூலம் மட்கான் ரயில் நிலையத்தில் இருந்து பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைப்பதாக இருந்தது. இந்த நிலையில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒடிசாவில் நடந்த கோரமண்டல் ரயில் விபத்து நடந்த இடத்திற்கு சென்றதால் இந்த நிகழ்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. ரயில் விபத்தில் பலர் உயிரிழந்ததை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் மீட்புப் பணிகள் வெற்றியடையவும் காயமடைந்தவர்கள் விரைவாக நலமடையவும் பிரார்த்திக்கிறேன் என்று கூறியுள்ளார்.
இந்தியாவில் மாநிலங்கள் உருவானது துரதிருஷ்டவசமாக அரசியல் அடையாளமாக மாறிவிட்டது என்று தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தெலங்கானா மாநிலம் உருவான தின விழா ஆளுநர் RN Ravi தலைமையில் கொண்டாடப்பட்டது. தெலுங்கு மொழி பேசக்கூடிய மாணவர்கள், தெலங்கானாவை சேர்ந்த தொழிலதிபர்கள் மற்றும் தெலுங்கு மொழிச் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi, இந்தியாவில் மாநிலங்கள் உருவானது துரதிருஷ்டவசமாக அரசியல் அடையாளமாக மாறிவிட்டது என்று ஆளுநர் கூறினார். அரசியல் லாபத்திற்காக மக்களை புலம்பெயர்ந்து வந்தவர்கள் என்று கூறுவது மிகவும் ஆபத்தானது என்றும் ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். மறைந்த தலைவர் கருணாநிதியின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவுள்ளார். இதனிடையே கருணாநிதி நூற்றாண்டு விழாவுக்கான லட்சினையை நேற்று வெளியிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், கருணாநிதிக்கு திராவிட மாடல் ஆட்சியை காணிக்கையாக்குகிறோம் என்று கூறினார்.
தந்தை பெரியாரின் கொள்கை வாரிசான தலைவர் கலைஞரை வாழ்த்துவதற்காக மகாத்மா காந்தியினுடைய பேரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அண்ணல் காந்தியடிகளின் பேரனான அவர் இங்கு வருகை தந்து கலைஞரையும் எங்களது ஆட்சியையும் பாராட்டி பேசியது எனக்கு வாழ்நாளில் கிடைத்திருக்கிற மாபெரும் பேறு. கலைஞரின் நூற்றாண்டு விழாவை தமிழ்நாடு அரசு ஓராண்டு காலம் கொண்டாட திட்டமிட்டுள்ளது. என் தலைமையிலான இந்த திராவிட மாடல் அரசையே அவருக்கும் அவரது புகழுக்கும் நான் காணிக்கையாக்குகிறேன்.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை கழிவுகளை அகற்ற தமிழக அரசு சார்பில் 9 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டதற்கு ஆலை எதிர்ப்பாளர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பாளர்களிடம் மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் ஆகியோர் ஆலோசனை நடத்தினர். கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பாளர்கள், கழிவுகளை அகற்ற தமிழக அரசே நடவடிக்கை எடுக்கும் என்ற மாவட்ட நிர்வாகத்தின் நடவடிக்கை வரவேற்கத்தக்கது என்றார்.
உச்சநீதிமன்றம் ஸ்டெர்லைட் தொழிற்சாலையில் இருக்கின்ற கழிவுகளை, குறிப்பாக ஜிப்சம், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற செக்யூர் லேண்ட்ஃபில் என்று சொல்லக்கூடிய அந்த SLF leachate collection அதை வந்து பம்ப் பண்ணுவது, அதே போல் அந்த SLF bundle இருக்கிற ப்ரீச், அது SLF 4 bundle இருக்கிற ப்ரீச் அதை வந்து ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறது, அதே போல் அந்த க்ரீன் பெல்ட் சுற்றி இருக்கின்ற க்ரீன் பெல்ட்டை மேனேஜ் செய்வது, இது இன்று நாளையும் செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறியிருக்கிறார்கள்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவின் கோரிக்கையை ஏற்று 140 ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் மைத்தேயி மற்றும் குகி ஆகிய இரண்டு சமூகங்களிடையே ஏற்பட்ட மோதல் வன்முறையாக மாறியதில் 70க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். வன்முறையை கட்டுக்குள் கொண்டுவர மணிப்பூர் சென்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா ராணுவ உயரதிகாரிகள், பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் செல்வாக்குமிக்க சமுதாய தலைவர்கள் ஆகியோரை சந்தித்து அமைதியை நிலைநாட்டுவதற்கான ஆலோசனையை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஆயுதங்களை வைத்திருப்பவர்கள் பாதுகாப்பு படையினரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதைத் தொடர்ந்து மணிப்பூரின் பல்வேறு இடங்களில் பல்வேறு குழுக்களின் சார்பாக 140 அதிநவீன துப்பாக்கி ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
வரும் 11ஆம் தேதி முதல் கர்நாடக அரசு பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பேருந்து பயண திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் 5 தேர்தல் வாக்குறுதிகளுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சரவைக் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் சித்தராமையா, 5 தேர்தல் வாக்குறுதிகளும் நடப்பு நிதியாண்டிற்குள் நிறைவேற்றப்படும் என்றார். முதல் வாக்குறுதியான அனைவருக்கும் 200 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என்றார். ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் குடும்ப தலைவிகளின் வங்கிக் கணக்கில் 2000 ரூபாய் செலுத்தப்படும் என்று கூறினார். ஜூலை மாதம் முதல் தேதி முதல் வறுமைக் கோட்டிற்கு கீழ் உள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் இலவசமாக 10 கிலோ அரிசி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யும் திட்டம் வரும் 11ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என்று சித்தராமையா கூறியுள்ளார். பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் பிரதமரின் பாதுகாப்பு கவசத்தில் இருப்பதாக ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவர் பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளை குறிப்பிட்டுள்ள அவர், 25 சர்வதேச பதக்கங்களை கொண்டு வந்து 5 மகள்கள் நீதி கேட்டு தெருவில் கதறி அழுவதாக வெளியிட்டுள்ளார். 2 FIRகளில் 15 கொடூரமான பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான எம்பி பிரதமரின் பாதுகாப்பு கவசத்தில் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள ராகுல் காந்தி இந்த நிலைக்கு மோடி அரசே காரணம் என்றும் விமர்சித்துள்ளார். பாலியல் புகார் விவகாரத்தில் பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை கைது செய்யாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்று பாரதிய விவசாயிகள் சங்க தலைவர் ராகேஷ் தியாகக் அறிவித்துள்ளார். இதனிடையே போராடி வரும் மல்யுத்த வீரர்களுக்கு முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். 1983 உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணியினர் கூட்டாக அறிக்கை வெளியிட்டுள்ளனர். அதில் மல்யுத்த வீரர்கள் கையாளப்படும் விதம் கவலையளிக்கிறது என்றும், கங்கை நதியில் மல்யுத்த வீரர்கள் பதக்கங்களை வீச நினைப்பது வருத்தம் தருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை பார்வையிட்ட மதுரை எம்பி சு. வெங்கடேசன் பாஜக அலுவலகம் போல் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
புதிய கட்டிடத்தின் காட்சிகள் முழுக்க சனாதனத்தை விளக்கும் காட்சியாகவும் சமஸ்கிருதத்தை போற்றும் காட்சியாகவும் தான் இருக்கிறது. ஜனநாயகம், மதச்சார்பின்மை, தேச விடுதலை போராட்டம் ஆகியவற்றினுடைய எந்த அடையாளங்களும் அதற்குள் இல்லை.
மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக அனைத்துக் கட்சிக் கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மேகதாது அணை விவகாரத்தில் அரசியல் பார்க்காமல் அனைத்துக் கட்சிகளும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
இது ஒருபொழுதும் தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது தமிழ்நாட்டுக்கு எதிரானது. மத்திய அரசையும் வலியுறுத்த வேண்டும். சட்ட போராட்டங்கள் சட்ட ரீதியிலே அணுக வேண்டும். தமிழ்நாட்டில் அரசியல் பார்க்காமல் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இதை எதிர்க்க வேண்டும்.
நாமக்கல் மாவட்டத்தில் அனுமதி பெற்று இயக்கிய சாய தொழிற்சாலைகளில் மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஆய்வு நடத்தி சீல் வைத்தனர்.
குமாரபாளையம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் தற்பொழுது அனுமதி பெற்று இயக்கக்கூடிய சாயத் தொழிற்சாலைகள் 50க்கும் மேற்பட்டவை இயங்கி வருகின்றன. இவற்றில் இருந்து சாய கழிவு நீர் சுத்திகரிக்கப்படாமல் தொடர்ந்து சாக்கடை கால்வாய் வழியாக வெளியேற்றப்படுவதாக புகார்கள் எழுந்தன. புகாரின் பேரில் ஆய்வு நடத்திய மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரி மாவட்ட பொறியாளர் மணிவண்ணன் தலைமையில் வருவாய்த்துறையினர் சீல் வைத்தனர். தமிழகத்தில் அடுத்த 3 தினங்களுக்கு 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்று மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் 6ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 39 டிகிரி முதல் 41 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும் என்றும், ஓரிரு இடங்களில் இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அபார வெற்றி பெற்றது. இலங்கையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் அணி 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் ஆடுகிறது. இந்த நிலையில் முதலாவது ஒருநாள் போட்டி நேற்று நடைபெற்றது. டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் ஆடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 268 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து 269 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆப்கானிஸ்தான் அணி களமிறங்கியது. இறுதியில் ஆப்கானிஸ்தான் அணி 46.5 ஓவரில் 4 விக்கெட்டிற்கு 269 ரன்கள் எடுத்து 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் 1-0 என்ற கணக்கில் ஆப்கானிஸ்தான் அணி முன்னிலை பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொல்கத்தாவில் இருந்து சென்னை வந்த கோரமண்டல் ரயில் உட்பட 3 ரயில்கள் அடுத்தடுத்து மோதி பயங்கர விபத்து. ஒடிசா மாநிலம் பாலசோர் அருகே நடந்த கோர விபத்தில் 207 பேர் பலி. ரயில் விபத்தில் 900க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. பாலசோர், கட்டாக், பத்ராக் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் ரத்தம் கொடுப்பதற்காக நள்ளிரவிலும் குவிந்த நல்ல உள்ளங்கள். கோரமண்டல் விரைவு ரயிலின் 15 பெட்டிகள் தடம் புரண்டு தண்டவாளத்தில் கிடந்த பெட்டிகள் மீது பெங்களூருவில் இருந்து சென்ற ஹவுரா விரைவு ரயில் முதலில் மோதியது. தொடர்ந்து சரக்கு ரயில் ஒன்றும் மோதியதால் கோர விபத்து நடந்ததாக தகவல். ரயில் விபத்தில் சென்னை பயணிகள் சுமார் 900 பேர் சிக்கியதாக அதிர்ச்சி தகவல். அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், சிவசங்கர் மற்றும் 3 IAS அதிகாரிகள் ஒடிசா செல்கிறார்கள். ரயில் விபத்து தொடர்பாக ஒடிசா முதல்வருடன் தொலைபேசியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. தமிழ்நாடு அரசு சார்பில் தேவையான உதவிகளை செய்ய தயார் என்றும் உறுதி. ஒடிசா ரயில் விபத்தில் உயிர் இழந்தோர் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, ராகுல்காந்தி இரங்கல். தமிழக ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களும் இரங்கல். ஒடிசா ரயில் விபத்தால் கோவா மும்பை இடையே இன்று வந்தே பாரத் ரயில் தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி ரத்து. பிரதமர் மோடி தொடங்கி வைப்பதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. இந்தியாவில் புதிய மாநிலங்கள் உருவாவது துரதிருஷ்டவசமாக அரசியல் அடையாளமாகிவிட்டது. ஆளுநர் RN Ravi பேச்சு.
இன்று முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழா. சென்னையில் அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்துகிறார் முதல்வர் ஸ்டாலின். கத்தரி முடிந்தும் சென்னை உட்பட 15 இடங்களில் நேற்று 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கும் அதிகமாக வெளுத்து வாங்கிய வெயில். அடுத்த 3 நாட்களுக்கு வெப்பம் அளவு 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.